ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே சூப்பரான சுவையான பால் கொழுக்கட்டை தான். இது கரையாமல் நம்ம அந்த அரிசியில் உருண்டை பண்ணி போடுறது கரையாமல் எப்படி சூப்பராக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போது நான் அதுக்கு வந்து 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நான் யூஸ்வலாக அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு தான். நீங்கள் எந்த அரிசி மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதை வறுக்கணும்னு தேவையில்லை. அது கூட கொஞ்சமாக நெய் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதி வந்த தண்ணி, ரொம்ப கொதிக்க வேணாம். அட்லீஸ்ட் ஒரு கொதி வந்ததும் அந்த தண்ணியை வந்து சூட்டோட இதில் கலந்து நல்லா சூடு வந்து பொறுக்கிற அளவுக்கு வந்த பிறகு பிசையலாம். இப்போ சூட்டோடு அப்படியே கலந்து இதை மூடி வச்சிடலாம். இப்போது நம்ம வந்து 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதே அளவுக்கு கொஞ்சம் கம்மியானது தான் நான் வெல்லம் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். அது பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. அது கரெக்டாக நம்ம கரைஞ்சி வந்ததும் அதை ரெடி பண்ணிக்கலாம். அரிசி மாவை ஆறிட்டதும் நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி நம்ம ஷேப்ஸில் எடுத்துக்கின்னு கொஞ்சமாக கடைசியில் ஒரு கட்டி அளவுக்கு அரிசி மாவை நான் தண்ணி ஊற்றி அதே பாத்திரத்திலே கரைச்சி வச்சுட்டேன். இப்போது எல்லாமே ரெடி ஆகி இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 கப்பு 2லேருந்து 3 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப் போல் தண்ணியும் கொஞ்சமாக பாலும் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா இது கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அந்த வச்சு உருட்டி வச்சுருக்க அந்த பால்ஸ் எல்லாம் இதில் வேக வைக்கணும். அதுக்குள்ளே தேங்காய் பால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எப்போவுமே வந்து தேங்காய் பால் லாஸ்ட்டில் தான் ஊற்றுவோம். கொஞ்சம் நல்லா ஆறிட்ட பிறகு ஊற்றினா தான் நமக்கு வந்து இந்த தேங்காய் பால் திரி திரியாக வராது. இப்போது பால் நல்லா கொதிச்சிடுச்சு. பாலும் தண்ணியும் சேர்த்து வச்சது அதில் நம்ம எல்லாம் பிடிச்சி வச்சுருக்க உருண்டை எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா இது மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா உருண்டெல்லாம் வெந்துருச்சு. எந்த இதுவும் கரையாமல் இருக்கும். மிதமான தீயில வச்சு வேக வைக்கும்போது. நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இது. இப்போ அதில் வந்து தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் போட்டு நல்லா 2-3 கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த அரிசி மாவு இருக்குங்களே, அதையும் இது கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்காயிடும். திக்கானதுக்கு அப்புறமா கொஞ்சம் நம்ம ஆறுனதுக்கு அப்புறமா தான் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றணும். இந்த மாதிரி திருவுன தேங்காய் போட்டால் எனக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த நீட் நீட்டாக போட்டால் பிடிச்சதுன்னா அதையும் சேர்த்துக்கலாம். இல்லை தேங்காய் துருவல் எதுவும் வேண்டாம் அப்படின்னாலும் விட்டுருங்க. இது இப்போ நம்ம எடுத்து வச்சாச்சு. எடுத்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக தேங்காய் பால் சேர்த்துட்டோன்னா நம்மளோட சூப்பரான சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சி. இப்போ உங்கள் குட்டீஸ்க்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.